இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். கணேசனின் கள்ளத் திட்டத்தினை முறியடித்தா ஆத்தா. தமிழின் மேலிறங்கி கிராமத்தினையே கட்டிக்காக்கும் ஆத்தாவின் இடத்தினை வித்து தின்பதற்கு போட்ட திட்டங்கள் எல்லாம் தகடுபொடியானது. கொண்டாட்டத்தில் தமிழை தன் பேத்தி என்று அழைத்த ஜனாமா. உண்மை தெரிந்ததும் அடங்கியிருக்கும் Tamil. தன்னால் போன கௌரவத்தினை மீட்டுக் கொடுத்த Tamil என்று மனமாறிக்கொண்ட தமிழின் தாய். எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. இத்தனை வருட காலமாக அமைதியாக இருந்த ஆத்தாவை பார்த்து பயமிட்டு போன கிராமத்து ஜனங்களில் சிலர். இதற்கு தலைமை தாங்கும் கணேசன். கிராமத்திலே அநியாயங்கள் கூடி போய்விட்டால் ஆத்தா அந்த கிராமத்தினையே சுடுகாடாக்கி விட்டு வேறிடத்துக்கு போவது வழக்கம். அதனை நீங்களும் அறிந்திருப்பீர்கள். ஆனால் இந்த கிராமத்தில் ஆத்தா அங்கேயே இருக்கின்றது. ஜனகாம்பாளை 18 வருடங்களாக கிராமத்தினை விட்டு ஒதுக்கி வைத்துவிட்டு பொய்யான கதைகளை கட்டுவதுமல்லாமல் பொய்யான கனவினையும் ஜனாமாவுக்குச் சொல்லி அவவின் சொத்தினை கொள்ளையடிக்கும் அளவுக்கு துணிந்து விட்டனர். தெய்வத்தினை தொட்டுக் கழுவி பூசை செய்யும் பூசாரிக்கு ஆத்தா தண்டனை கொடுக்காமல் விட்டதற்கு ஏதோ காரணம் இருக்க வேண்டும். ஜனமா பத்திரத்திலே கையெழுத்து போடுவதற்கு ஆயத்தமானதும் கணேசனின் கண்கள் மற்றவர்களை பார்த்ததும் அமுதாவினதும் வெண்பாவினதும் முகங்கள் பல்பெறிவதனை காணக்கூடியதாக இருந்தது. இதனால் சிபிஐ அத்தான் அத்தான் என்று ஷியாமுடன் போட்டி போட்டுக்கொண்டு கல்யாணம் பண்ணுவதற்கு முக்கிய காரணம் ஜனாமாவின் சொத்துத்தான் என்று இப்போது கண்கூடாக உள்ளது. இவற்றை பார்க்கையிலே ஒருவனை உண்மையாகவே அன்பிற்காக காதல் பண்ணுவதென்றில்லாமல் சொத்துக்காகவே திரிகின்றனர் ஷியாமும் வெண்பாவும். இதை பார்க்கையிலே வெட்கமாக இல்லை இவர்களுக்கு. இவர்களுக்கு இருப்பது காதல் என்றா சொல்ல முடியும்? தமிழின் வீட்டுக்காரி ஒரு நாளும் பொய் சொல்லாத Tamil, நீ பொய் சொன்னாய் என்றால் அதிலே ஏதோ ஒரு கருத்து இருக்க வேண்டும். அவ எவ்வளவுக்கு நம்புகின்றா தமிழை? ஆத்தா வந்ததும் கணேசனின் குடும்பத்திற்கே ஃபியூஸ் போன பல்புகள் போன்று இருக்கின்றார்கள். ஆனால் இனியும் ஜனாமாவின் குடும்பத்தில் கை வைத்தால் வம்சத்தினையே அழித்து விடுவேன் என்று இப்போ சொன்னது உண்மையாகிவிடும். நான் முன்னைய பதிவொன்றிலே சொன்னது போன்று கெட்ட ஆத்மாக்கள் அடங்காமல் அழிவினை நோக்கித்தான் போய்க் கொண்டிருக்கும். கடைசியில் கடவுளே அழித்து விடுவார். அதுதான் இனி கணேசனுக்கும் நடக்கும். அனைவரும் யோசிக்க வேண்டும், வம்சத்தின் அழிவா அல்லது மனம் போல நல்வாழ்க்கையா? கோவில் கத்தா பூரண கும்பத்தினை கொண்டு வாங்க, ஜனமாவுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்றதும் அது நடந்தது. 18 வருடங்களுக்கு முன்பு இல்லாமல் போன மரியாதை இன்று தமிழில் இறங்கிய ஆத்தாவால் அரங்கேறியது.
தெருக்கூத்தினை எல்லா கிராம மக்களுடன் இருந்து பார்க்கத் தொடங்கினா ஜனாம்மா. தனது பக்கத்திலே வந்திருக்கும்படி தமிழை கூப்பிட்டு இருத்தியதுமல்லாமல் நீ எனது பேத்தி என்று கூறினா ஜனாம்மா. அத்துடன் சிபியையும் கூப்பிட்டு தனது மற்ற பக்கத்தில் இருத்தி உங்கள் இருவராலேயும் என் கௌரவம் மீண்டும் கிடைத்துள்ளது என்றும் நன்றியும் கூறினா. அது மட்டுமா செய்தா ஜனாமா? தமிழினதும் சிபியினதும் கையினை பிடித்து இருவரினதும் கைகளை தனது நெற்றியிலே வைத்து ஒத்தினா. இப்படி கைகளை ஒன்றாக பிடித்து ஒத்திய ஜனாமா இனி இருவரின் கைகளை ஒன்று சேர்த்து பிடித்துவிட இனி காலம் நெருங்குகின்றது என்று நான் நினைக்கின்றேன். இதில் ஒரு டவுட் என்னவென்றால், தமிழில் இறங்கிய ஆத்தா ஜனகாம்பாள் என்று கூப்பிட்டு கொண்டிருந்த ஆத்தா ஒரு கட்டத்திலே ஜனாமாவுக்கு எல்லா மரியாதையும் இன்றையிலிருந்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னது உண்மையாகவே சிபி சொல்கிற மாதிரி Tamil நடிக்கிறாவா என்று தோன்றுகின்றது. ஆனால் Tamil இந்த ஆத்தாவுக்காக ஏற்ற பாத்திரம் ரொம்பவே அழகாகவும் பக்தியாகவும் இருந்தது. கையெடுத்து கும்பிடத் தோன்றுகின்றது. இனி என்ன நடக்கும் என்பனவற்றை பார்ப்போம். ஜனாமா தமிழை பேத்தி என்று அழைத்தது உண்மையாகும் காலம் நெருங்குவது தெரிகின்றது. இதனால் வீட்டில் ஒரு சில பிரச்சனைகள் ஆரம்பிக்கலாம். இதனால் ஜனமாவின் பாதுகாப்பிற்கு கணேசனால் மட்டும் ஆபத்தில்லை, பிரகாஷின் உயிருக்கும் உலை வைக்க துடிப்பார்கள். தமிழுக்கு பொறுப்புகள் அதிகமாகும். இதனால் சிபியின் உதவியினை நாடுவாள் Tamil. சிபியும் இதனை விளங்கிக் கொண்டு தமிழுக்கு உதவுவான். சிபிக்கும் தமிழுக்கும் கூடுதலான ஒருவருக்கொருவருக்கான அண்டர்ஸ்டாண்டிங் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கும். கணேசனின் திட்டத்தினை அறியாத மாதிரி காயினை நகர்த்தும் Tamil. இவ்வாறு செய்யும் தமிழின் மேலே கணேசனுக்கு எந்தவிதமான சந்தேகங்களும் வராதிருக்கும். ஜனாமாவின் கௌரவத்தினை மீட்டுக் கொடுத்த தமிழுக்கு நன்றி சொன்ன தமிழின் அம்மா. தமிழின் அம்மா தனது வாழ்க்கையிலே என்ன நடந்தது என்று தமிழுக்குச் சொல்லுவா. இதனால் Tamil அம்மாவின் உணர்வுகளை புரிந்து கொள்கையில் தேனு ஜனாமாவில் கோவிக்கும் அளவிற்கு கருத்துச் சொல்லுவா. ஏனென்றால் அவ ஒருவனை காதல் செய்கிறாதென்றால் அவ தனது பக்கத்திற்குத்தானே கதைக்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.